நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம். இந்த தோட்டத்தில், எங்கள் வீட்டு தோட்டத்தில் நான் சொல்லக்கூடிய மரம் கொய்யா மரம். இது ரொம்ப கொய் கோவைப்பழம். அந்த கொய்யா பழம் வந்து எவ்வளோ இனிப்பாக இருக்கும். அவ்வளோ ஒவ்வொரு நிறைய விதைகள்லாம் இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வைட்டமின் C நிறைய உள்ள பழம். அப்புறம் இது மெயினாக எங்கே வளர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா மெக்சிகோ அண்ட் மிடில் அமெரிக்கா, அந்த இடத்துலலாம் நல்லா ஜாஸ்தியாக வளரும். இந்தியாலையும் நல்லா வளரும். அண்ட் இதுக்கு மேஜர் வந்து சன்லைட் நல்லா இருக்கணும். சன்லைட் நல்லா இருக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்கன்னா நல்லா சீக்கிரமாக வளர்ந்துரும். அண்ட் இது கிட்டத்தட்ட ஒரு ten metres, three to ten metres வரைக்கும் நல்ல உயரத்தில் வளரக்கூடியது. அண்ட் பழங்கள் sometimes three sixty five days உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. பட் அதுக்கேற்ற மாதிரி நம்ம உரங்கள் இதெல்லாம் போஷாக்கெலாம் நம்ம போட்டுட்டே இருந்தோம்னா நல்லா வளரும். அண்ட் இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து க்ரீன் கலர் ஸ்கின், இன்னொன்று எல்லோ கலர் ஸ்கின். இந்த ரெண்டு வெரைட்டி இருக்குது. பட் உள்ளுக்குள்ளே பார்த்தேன்னா வெள்ளையாவோ பிங்க் கலராகவோ இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும். வெள்ளையானாலும் நல்ல டேஸ்ட்டு, பிங்க் ஆனாலும் நல்லா பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். அண்டு பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்தமான பழம். இதை நெய்வேத்தியம் பண்ணுறதுனால, பிள்ளையார்கிட்ட நம்ம இந்த கொய்யாப்பழம் நெய்வேத்தியம் பண்ணுறதுனால நல்ல புத்தி கூர்மை. மெயினாக நம்ம அத்தனை பேருக்கும் புத்தி கூர்மை வேணும். அப்புறம் மெயினாக எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இந்த தடைகள்லாம் வருது பார்த்தீங்களா, அன்னெசரி ஹெர்டில்ஸ், என்னன்னே தெரியாது, காரணமே தெரியாது. அப்போது அந்த மாதிரி நேரங்களுக்கு வந்து நம்ம கொய்யாப்பழத்தை நம்ம விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணினா அந்த தடைகள்லாம் அகலுமா. எவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப மிதமான உண்மை பார்த்தேடா, நிஜமாவே ரொம்ப முக்கியம். விநாயகர் சதுர்த்தியும் போது பார்த்தேன்னா எத்தனையோ இலைகளை வைக்கணும், விநாயகர் விநாயகருக்கு படைக்கணும்பா. அதில் முக்கியமான இலை வந்து கொய்யா இலை. அவ்வளோ விசேஷமானது, குளிர்ச்சி வாய்ந்தது, உட கூலிங் ஏஜென்ட், அது நல்ல கூலிங் ஏஜென்ட். இந்த இலைகளெல்லாம் நல்லா பிரித்து நல்ல வெந்நீர் நல்ல தண்ணியை கொதிக்க விட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த தண்ணி அந்த தண்ணி கலரே மாறி இருக்கும். Because இது இதில் இருக்கக்கூடிய இந்த பச்சை கலர், அந்த கலரு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை குடிக்கிறதுனால நிறைய பேருக்கு இன்டைஜஷன், அப்புறம் வயிற்றுப்போக்கு, லூஸ் மோஷன், இந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக அது சரி பண்ணும். ஆச்சா, அதுக்கப்புறம் ஸ்கின் டிசீசஸ்க்கும் நல்ல இது வந்து தீர்வு கொடுக்கக்கூடியது. இதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டேன்னா இந்த இலைகள் சுகர் கண்ட்ரோல் கூட, அதுவும் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி நம்ம டெய்லி அந்த கொய்யா தண்ணியை குடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லது. சுகர் அதாவது பிளட் சர்க்குலேஷனை வந்து சரி பண்ணும். மேஜர் பாயிண்ட்டு சுகர் கண்ட்ரோல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிளட் சர்க்குலேஷன் ஈவனாக இருந்து கரெக்டாக மேலேருந்து கீழே கீழே அந்த பம்பிங்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு விதமான ப்ராப்ளம் வராது. ஸோ அதை இது சரி பண்ணும். இந்த இலைகள் வந்து அதுக்கு உண்டானதெல்லாம் சரி பண்ணும். அண்ட் இது வந்து முக்கியமான சமாச்சாரம் என்னன்னு கேட்டேன்னா, உள்வளம் அப்படின்னா இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மெம்பர்ஸுக்கும், வீட்டிலனா ஒரு கிட்டத்தட்ட மினிமம் நாலு ஒரு அஞ்சு பேர் இருப்போம் இல்லையா? ஸோ இந்த அஞ்சு பேருக்கும் இன்னர் பீஸ் கொடுக்கக்கூடிய செடியாமது. அப்போ இங்கே யோஜனை பண்ணி பாருங்க. அது அதன் அதனால அந்த சுவாசம், அந்த அது அது அந்த இலையை பட்டு நம்ம காற்றுல நம்ம சுவாசம் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறதுனால பாசிட்டிவ் திங்கிங் முக்கியமானது, இன்னர் பீஸ் அது எல்லாருக்கும் முக்கியங்க. மன அமைதி வேணும். என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற கிளாரிட்டியே தெரியாமல் நிறைய பேர் திண்டாடுறா. ஸோ அந்த உள் அமைதி இருந்தால் தான் அப்புறம் அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ மேலே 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 நம்ம போட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னே நமக்கு தெரியாது. ஸோ இது முக்கியமான பாயிண்ட்டு. இந்த கொய்யா மரம் வீட்டில் இருக்கிறதுனால என்னன்னு கேட்டால், வீட்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் அத்தனை பேருக்கும் they will have a peace, inner peace. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நார்மல் பீஸுங்கிறது ஜென் ஜென்ரலாக அமைதியாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும். இது அப்படி இல்லை. Inner peace full all members, அந்த வீட்டையே அந்த மாதிரி சரி பண்ணுவோம். அப்போ அந்த வீட்டோட நிலைமையே அது வந்து ஜியோ ஜியோபதி ஸ்ட்ரெஸ் அப்படின்னு போனாங்க. அதெல்லாம் வந்து இது சரி பண்ணும்னா you just imagine. அது ஒரு பெரிய ஸ்டடிங்க. அந்த ஸ்டடிலாம் நான் படிச்சிருக்கேன். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் விவரங்களை நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விவரங்கள்லாம் சொல்கிறதுனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தேன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். அண்டு இதனால் நீங்களும் நன்மை அடையணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, அண்ட் கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. அண்ட் இந்த மாதிரி நீங்கள் என்கரேஜ் பண்ண பண்ண தான் நானும் இன்னும் நிறைய படிப்பேன். நான் நிறைய படித்து படித்து I can definitely share these good information with all of you. Okay, so இந்த மாதிரி அறிவு நல்லா வளருமாம். இந்த கொய்யாமம் இலையை நம்ம வந்து நம்ம இந்த தண்ணி குடிக்கிறதுனாலையோ இந்த மாதிரிலாம் நம்ம இது பண்ணோம்னா நம்மளோட அறிவு கூர்மையாகும், நல்ல ஷார்ப். because நமக்கு ஒரு கிளாரிட்டியே இல்லாதனால நம்ம திண்டாடுறோம். இப்போ உங்களுக்கு மனசாந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, எந்த வேலை நீங்கள் பண்ணினாலும் you will have a clear vision. ஒரு நல்ல அறிவு, ஓ இது இப்படி பண்ணணும், ஓ இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல அறிவு கூர்மை வரும். ஆச்சா, அதுக்கப்புறம் வந்து இதோட சுவை தெரியும் இல்லையா, புளிப்பு இனிப்பு கலந்த சுவை. நமக்கு இது ரொம்ப முக்கியமாக நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னு கேட்டேன்னா எல்லாருமே அறுசுவையில தான் வாழ்க்கையே வாழ்க்கையே அறுசுவையில தான் அடங்கியிருக்கு. ஸோ இந்த அறுசுவையில் இது வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்தாப்புல இருக்கு. ஸோ இது வந்து இதனால பல நோய்கள் ஓடிப்போயிடும். அதனால தான் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த இந்த செடியை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால பழங்கள்லாம் என்னன்னா அழகாக குழந்தை ஈஸியாக கொடுத்து சாப்பிட சொல்லிடலாம்.
It it is very என்ன வெரி யூஸ்ஃபுல். அவள்லாம் ஹைஜீனிக். அப்படியே பிரித்து அழகாக அலம்பி கொடுத்துட்டான்னா அந்த குழந்தைகள் ஈஸியாக சாப்பிட்ரும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செடிகள். எல்லா செடிகளுமே இம்பார்ட்டண்ட். சில செடிகள் தனித்துவம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல இந்த இந்த கொய்யா மரமும் ஒரு தனித்துவம் இருக்கக்கூடியது தான். ஆச்சா, அப்புறம் ஸ்கின் ஸ்கின் ப்ராப்ளத்தெல்லாம் வந்து சரி பண்ணிடும். அதுக்கப்புறம் வாஸ்து பிரகாரம் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா நான் வந்து கிழக்க பார்த்து வச்சுருக்கேன். ஸோ கிழக்கு இல்லைன்னா சவுத் வெஸ்ட், இந்த ரெண்டு டைரக்ஷனில் நம்ம வைக்கும்போது வாஸ்து பிரகாரம் அது சரி பண்ணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஏதாவது கோளாறுகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம வாஸ்து பிரகாரம் செடிகள் வைக்கும்போது என்ன ஆகும்னா that will balance. அதுதாங்க நான் வந்து வாஸ்து பிரகாரம் வாஸ்து பிரகாரம்னு. செடிகள் எங்கே வைக்கலாம், எல்லா இடத்துலையும் வைக்கலாம். பட் இந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது ஏதாவது ஒரு பேலன்ஸாக இம்பேலன்ஸாக இருந்ததுன்னா இதை வைக்கும்போது அது பேலன்ஸ் ஆகிடும். அதுதான் அர்த்தம். அப்புறம் வந்து உங்களுக்கு நம்ம ஒரு ஆளுக்கு புத்தி, பொறுமை, நல்ல திங்கிங் அவசியம். அது இந்த பழத்தில் இருக்கு. நல்ல புத்தியை கொடுக்கும். அப்புறம் நிதானம், நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிதானம், அந்த பொறுமையாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது அது இருக்கும்போது நம்ம கிளாரிட்டியோட we can go forward. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.